ஆஹா, மொக்க படத்தை நம்ம தலையில கட்டுவதற்கான அனைத்து வேலைக்கும் வந்து நடந்துட்டு தான் சொல்லணும். ஏன்னா பாத்தீங்கன்னா kanguva திரைப்படம் வந்து பல்வேறு விமர்சனங்களை வந்து தொடர்ச்சியா இணையதளத்துல வந்து வந்துட்டு தான் இருந்தது. படம் பார்த்தவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா 100ல 90% படம் நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் ரீதியில தான் தங்களுடைய விமர்சனம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அதாவது விமர்சகர்கள், அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து கழுவி கழுவி தான் ஊற்றி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மொக்கையான படமா இருந்தாலும் அந்த மொக்கையான படத்துல இருந்து ஒரு சில நல்ல காட்சிகள் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த மாதிரி பேசுற கூட அது மாதிரியான விஷயத்தெல்லாம் எடுத்து யூடியூப்ல பேசுறவங்க கூட பாத்தீங்கன்னா kanguva படத்தை வந்து கழுவிட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு படம் வந்து சூற மொக்கையா தான் இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த சூர்யா மீதான தாக்குதல் வந்து தனிப்பட்ட வன்மத்தின் மீது தான் நடத்தப்படுகிறது. இது வந்து kanguva படத்தோட எதிர்ப்பு இல்லை, சூர்யா மீதான எதிர்ப்பு அப்படிங்கிற ரீதியில இருந்து பல்வேறு டைரக்டர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள் வந்து வழக்கமா தங்களுடைய கதை சொல்றதை வந்து ஆரம்பிச்சிட்டானுங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா சூர்யா மீதான வன்மம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கதான் செய்யுது, இல்லைன்னா இல்லை. அதுக்குன்னு பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு ரசிகர் பட்டாமே இல்லையா. சூர்யா வந்து தன்னோட அறிக்கை கூட சொல்லியிருப்பாரு, நாடு முழுவதும் எனக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆதரவும் பங்களிப்பும் எனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து அறிக்கையெல்லாம் விட்டாரு. அப்படின்னு பார்த்தா நாடு முழுவதும் ரசிகர்கள் கொண்ட சூர்யாவோட படத்தை வந்து அவங்க வந்து பாராட்ட வேண்டியதானே. எத்தனை பேர் எல்லாம் சூர்யா ரசிகரே அந்த படத்தை வந்து கிண்டல் பண்ணி தான் இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம படம் வந்து டெக்னிக்கலாவே வந்து தோத்துட்டாங்க, அது வந்து ஒத்துக்கிட்டு தான் செய்யணும். ஏன்னா பாத்தீங்கன்னா தங்கல் படம் வந்து எவ்வளவு மிக பெரிய அளவுல வந்து வசூலை வந்து கூச்சி தான் சொல்லணும். அது நடிச்ச அமீர்கான்லாம் வேற லெவல்ல ஆக்டிங் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம வசூல்ல வந்து வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாகுபலி படம்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உண்மையில பாராட்டப்பட வேண்டிய விஷயம். மிகப்பெரிய அளவுல ஒரு வசூல் சாதனை வந்து படைச்ச படம் தான் நம்ம சொல்லி ஆகணும். இது மாதிரி ரீதியில தான் அது மாதிரியான படங்கள்ல வந்து அந்த அளவுக்கு பில்டப் இல்லை, ஆனால் வசூல் மட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. ஆனா அதே நேரத்துல இவர்கள் செய்த பில்டப்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய பில்டப் எல்லாம் பண்ணிட்டு கடைசியா நாங்க வந்து இது மாதிரி 2000 கோடி வசூலிக்கும், 3000 கோடி வசூலிக்கும் அப்படிங்கிற ரீதியில வந்து அவங்க யாருமே சொல்லலையே. இன்னொன்னு வந்து இந்த சூர்யா டீம் வந்து ஒண்ணு அமீர்கான் அவர்களை பத்தி நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அமீர்கான் வந்து 2022 லால் சிங் சத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. படத்துல மிக பெரிய அளவுல தோல்வி. எப்படி படம் வந்து மிக பெரிய அளவுல தோல்வி, அந்த அளவுக்கு விமர்சனங்களை வந்து இது பண்ணுது. ஆனால் அமீர்கான் இப்ப இருக்க ஜோதிகா, சூர்யா, அப்புறம் சூர்யாவோட பிஆர்ஓஸ், அப்புறம் பணத்தை இறைச்சிட்டு சில பேர்லாம் வந்து சூர்யாவுக்கு ஆதரவா வீடியோ போறானுங்க பத்தியா, அவனுங்களாம் வந்து ஒரு விஷயம் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து அந்த லால் சிங் சத்தா வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வி படமா அமைஞ்சது. உடனே அங்க அமீர்கான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, கண்டிப்பா நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது வந்து என்னோட ஃபால்ட் தான், கண்டிப்பா இனிமேலாச்சும் நான் ஒரு நல்ல படம் தர்றதுக்கு முயற்சி பண்றேன் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு அறிக்கையை விட்டாரு. அது ஒரு ஆக்டருக்கு உண்டான ஒரு மதிப்புமிக்க தருணமா? அப்படி இல்லைன்னா நீங்க பண்றதா? படம் நல்லா இல்லை, காசு கொடுத்து பாக்குறவன் கண்டிப்பா திட்டதான் செய்வான், மத்தவங்ககிட்ட போயிட்டு சொல்லதான் செய்வான், ஏன்டா காசு வேஸ்ட் பண்றீங்க, 2000 3000 ஏன் வேஸ்ட் பண்றீங்க, நீங்க போயிட்டு இப்போ ஃபேமிலியை கூட்டின்னு போவீங்க, டிக்கெட்டே வந்து கிட்டத்தட்ட பார்த்தா 1000 ரூபாய் 1500 ரூபாய் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000 செலவாயிடும். எதுக்கு உங்கள் காஸ்ட் வேஸ்ட் பண்ணுறீங்க? படம் வேஸ்ட்டு, அதெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல, ஓடிடியில் வந்தால் பாருங்க அப்படிங்கிற ரீதியில வந்து படத்தை சொல்றவன் சொல்லதான் செய்வான். ஏன்னா அவன் காசு கொடுத்து பார்க்குறான், அவனுக்கான ஒண்ணு உரிமை இருக்கு. அதை நீங்க தப்புன்னு சொல்ற ஆளு நீங்க யாரு? உங்க மேல இருக்கிற அந்த குறைய திருத்திக்கிங்க வேண்டியதானே. அதுக்கப்புறம் இந்த kanguva படத்தை வந்து விமர்சனம் பண்ணவங்களாம் வந்து சினிமாவுக்கு எதிரானவர்களாம், நீங்களா வந்து சினிமாவுக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஜோதிகா மேடம் வந்து கேள்வி கேட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே ஜோதிகா மேடம் அவர்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதில் ஒண்ணுதான், நீங்கள் வாழ்கின்ற சொகுசாக வாழ்கின்ற அந்த சொகுசு வாழ்க்கை வந்து அவர்களோட ரசிகர்கள் ஆடியன்ஸ் போட்ட பிச்சை தான் நாங்க சொல்லணும். ஆனா நீங்க வந்து அதெல்லாம் இல்லாம நீங்க சினிமாவுக்காக என்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து எச்ச புத்தின்னு சொல்லுவாங்க பத்தியா, அது உங்களுக்கு வந்து நல்லாவே பொருந்தும். முதல்ல வந்து அதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்க விமர்சனம் பண்றோம் பண்ணதான் செய்வான், சரிங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க நடிக்கிறீங்களா, அந்த நடிக்கிற தொழில மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு வந்து சமூக கருத்து சொல்றேன் அந்த கருத்து சொல்றேன்லாம் வாங்கி கொட்டிக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான மரியாதை அப்படிங்கிற ரீதியில வந்து நாங்களும் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூர்யாவோட நினைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைசி வரைக்கும் ஓடிடியில வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ரீதியில தான் இருந்தாரு. ஆனால் தியேட்டர் ஓனர்கள் அனைவரும் வந்து இதுக்கு முட்டுக்கட்டை போட்டதால தான் இப்போ வந்து கடைசியா சூரரை போற்று ஜெய்பீம் அடுத்து ரெண்டு படமும் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆனதால அவர் தப்பிச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். இப்ப தியேட்டர்ல கடைசியா வந்த எதற்கும் துணிந்தவன் kanguva இரண்டுமே அந்த பிளாப்ஸ். ஒருவேளை இதுவும் ஓடிடியில ரிலீஸ் ஆயிருந்தா நினைச்சுக்க, உடனே வந்து அதையும் வந்து இவனுங்க வந்து ஒரு தலையில கட்டுறதுக்கான வேலையை தான் பார்த்துருப்பானுங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பல்வேறு இயக்குநர்கள்லாம் சூர்யாவுக்கு ஆதரவாக களமிறக்காங்க. இயக்குநர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள்லாம் சூர்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கி இது வந்து kanguva, அதாவது அவனுங்க படத்தை பத்தி ஒரு வார்த்தையுமே பேசல, நாங்க விமர்சனம் பண்ணிட்டோமா அந்த படம் நல்லா இல்லைன்ட்டு, அதனால நாங்களாம் வந்து சினிமாவுக்கு எதிரானவர்களாம் அப்படிங்கிற ரீதியில வந்து பேசிட்டு இருக்கானுங்க. உண்மையிலுமே அவனுங்களுக்குலாம் மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து வாழைன்னு ஒரு படம் வந்தது. அந்த சினிமால போய் பார்த்துட்டு ஓவரா பில்டப் பண்ணானுங்க அந்த டைரக்டர்ஸு, அதுக்கப்புறம் நடிகர்களும் ஓவராகவே பில்டப் பண்ணானுங்க. ஆனா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கடைசி 15 நிமிஷத்தை தவிர்த்து பார்த்தா படம் வந்து குப்பைக்கு தான் சமம். அப்படிப்பட்ட ரீதியில நீங்க எப்படி அது மாதிரியான ஒரு கேவலமான படத்தை எப்படி நம்ம தலையில கட்டினானுங்களோ அதே மாதிரிதான் kanguva படத்தையும் நம்ம தலையில கட்டுறதுக்கு அந்த வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. எப்படி ஒரு கேவலமான படமான ஒரு வாழை படத்தை எப்படி நம்ம தலையில கட்டினானுங்களோ அதே மாதிரி கங்குவாவையும் நம்ம தலையில கட்டுறதுக்கு தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே சுதாரிச்சுட்டு நம்ம ஆளுங்களாம் kanguva படம் இதுதான் இப்படிதாங்க இருக்கு, ரொம்ப மொக்கையாக தான் இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து நிறைய விழிப்புணர்வு கொடுத்ததால மக்கள் தப்பித்தார்கள் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். இனிமேலாவது இந்த டைரக்டர்ஸு நடிகர்கள்லாம் இது மாதிரியான ரசிகர்களை நீங்க வந்து கமெண்ட் பண்றதை விட்டுட்டு, இப்போ கூட தான் அமரன்லாம் வந்தது, லக்கி பாஸ்கர்லாம் வந்தது, படத்தை தூக்கி தலையில வச்சு கொண்டா இல்லையா? ஆனா அதை விட்டுட்டு ஆனா நீங்க வந்து kanguva படத்தை இது பண்ணதுக்கு நீங்க தனிப்பட்ட வன்மன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாலாம் இல்லை. அதுல நல்ல படத்தை கொடுங்க, கண்டிப்பா ரசிகர்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.